ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம டிஎன் மீடியாவில் வந்து நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ், நம்மளுடைய தமிழ் மொழியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இங்கே உலகத்தில் வந்து பல நூற்றுக்கணக்கான மொழிகள் வந்து இருக்குங்க. பேசக்கூடிய மொழிகள், அவங்களுடைய தாய்மொழிகள் அப்படின்னு சொல்லி எவ்வளோ மொழிகள் இருக்கு. ஏன் இந்தியாவிலேயே கிட்டத்தட்ட நூறு மொழிகளுக்கு மேலே வந்து பேசக்கூடிய மொழிகள் இருக்கு. அப்படி இருந்தும் தமிழ் மொழி அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் ஒரு ஒரு வித்தியாசமா ஒரு புதுசா பார்க்கக்கூடிய ஒரு மொழிகள்ல ஒன்னாதான் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மொழியோட சிறப்பு தான், வேற ஒண்ணும் கிடையாது. நம்மளுடைய மொழி அப்படிங்கிறது உருவானது எப்ப? மேக்சிமம் பார்த்தோன்னா எழுத்துல பார்த்தீங்கன்னா குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷமா எழுத்து வடிவத்துல இருக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பேச்சு ஒழுக்கத்துல ஒரு ஆயிரம் வருடம், குறைஞ்சது பார்த்தோன்னா மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே உருவான ஒரு மொழி தான் நம்மளுடைய தமிழ் மொழி. கிட்டத்தட்ட அதுக்கான ஒரு எவிடன்ஸா தான் நம்ம இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய கீழடி அகழ்வாய்வுல பார்த்தோம்னா நம்மளுக்கான பொருள் கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து கிடைக்கப்பட்ட அந்த படிவங்கள் ஆஹ் அதெல்லாம் நம்மளுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஆஹ் எப்ப ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி அந்த சிந்து சமவெளி நாகரிகம் மாதிரி இங்கேயும் ஒரு நாகரிகம் இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு வைகை ஆஹ் வைகை கரை ஓர நா நாகரிகம் வந்து நம்மளுக்கு இருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இது வந்து தமிழ் மொழியோட ஒரு ஒரு சிறப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். உம் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு சொல்லி பாரதியார் சொல்லியிருக்கார். ஆஹ் தமிழுக்கு அமிழ்தென்று பேர் பாவேந்தர் பாரதிதாசன் சொல்லியிருக்கார். இந்த மாதிரி ஒவ்வொரு கவிஞர்களும் தமிழை பத்தி ஆக ஓகன் புகழ்ந்திருக்காங்க. ஏன் நம்மளே வந்து படிக்கும் போது பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் இலக்கணம் அப்படி இப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருந்தாலும் பட் தமிழ்ல இருக்கக்கூடிய அந்த செய்யுள் பாடல்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புரியாத மாதிரி இருக்கும். ஆனா அதை நடத்திட்டு அந்த ஆசிரியர் வந்து அந்த விளக்கம் கொடுப்பாங்க பாருங்க, அவ்வளவு அழகா இருக்கும். ஒரு பாடல்களோட விளக்கமும் பார்த்தோன்னா வித்தியாசமா இருக்கும், சூப்பரா இருக்கும். நம்ம தமிழ் மொழியில இருக்கக்கூடிய சிறப்புகள் அப்படின்னா அடங்க முடியாத சிறப்புகள். கிட்டத்தட்ட உலகத்துல பாத்தீங்கன்னா ஒரு எண்பது மில்லியன் மக்கள் பேசக்கூடிய ஒரு மொழியா வந்து தமிழ் மொழி இருக்கு. கிட்டத்தட்ட உலகத்துல பாத்தீங்கன்னா பதினெட்டாவது இடத்துல நம்ம தமிழ் மொழி வந்து இருக்கு. பேசக்கூடிய தாய்மொழியா கொண்ட மக்கள் பதினெட்டாவது இடத்துல இருக்கும் நம்ம ரேங்க்ல. ஸோ எண்பது மில்லியன் அப்படிங்கிறது இப்ப கிடையாதுங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி ஏழு கணக்கெடுப்பு, அதாவது நம்ம செம்மொழி அந்தஸ்து அந்த டைம்ல கணக்கெடுப்புல நம்மளுக்கு வந்து எண்பது மில்லியன் பேர் தமிழ் மொழியை வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க உலக லெவல்ல அப்படின்னு சொல்லி கூகுள் அந்த ஃபார்மேட், அதாவது கூகுள்ல வந்து ஆராய்ச்சி பண்ணதுல நம்மளுக்கு கிடைச்சிருக்கு தகவல். இப்ப எவ்வளவு ஆயிருக்கு, இன்னும் எவ்வளவு ஆயிருக்கும் அப்படிங்கிறது இன்னும் அதிகமா தான் இருந்திருக்குமே தவிர குறைவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து செம்மொழி அந்தஸ்து வாங்கியிருக்கோம். செம்மொழி அந்தஸ்து அப்படிங்கிறது அவ்வளவு சீக்கிரத்துல கிடைக்காது. உலகத்துல வந்து ஒரு சில மொழிகளுக்கு மட்டுமே அந்த ஒரு சில மொழிகளுக்கு மட்டுமே வந்து அந்த செம்மொழி அந்தஸ்து வந்து வாங்கியிருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்மளுடைய மொழி நம்ம இந்தியால இருக்கக்கூடிய ஆட்சி மொழிகள்ல ஒண்ணு, அது நல்லாவே தெரியும். இருபத்தி ரெண்டு மொழிகள்ல நம்மளும் ஒண்ணு. எப்படி வந்து மலையாளம், கேரளா, ஹிந்தி, உருது, கன்னடா, அப்புறம் பார்த்தீங்கன்னா குஜராத்தி, மலையாளி, இந்த மாதிரி ஒவ்வொரு மொழிகள் மாதிரி தமிழ் மொழியும் ஒரு ஆட்சி மொழியா இருக்கு இருபத்தி ரெண்டுல. அதே மாதிரி இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தமிழ் மொழியிலிருந்து தான் நம்மளுடைய திராவிட மொழிகள் பிரிந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது என்ன திராவிட மொழிகள்? நம்மளதுல இருந்து தான் வந்து மலையாளம் பிரிந்தது, நம்மளதுல இருந்து தெலுங்கு பிரிந்தது, நம்மள இருந்து தான் கன்னடம் பிரிந்தது, இந்த மாதிரி ஒவ்வொரு மொழிகள் வந்து பிரிந்தது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? ஆட்சி மொழிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நாடுகள்ல வந்து தமிழ் மொழி எடுத்திருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இலங்கையா இருக்கட்டும், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரா இருக்கட்டும், இந்த மாதிரி நாடுகளில் வந்து தமிழ் தமிழ் மொழியை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆட்சி மொழிகளாக வந்து எடுத்திருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மொரீஷியஸ், அப்புறம் ரீயூனியன், மலேசியா, இந்த மாதிரி மொழிகளில் வந்து சிறுபான்மையின மக்களை வந்து அங்கீகரிச்சிருக்காங்க தமிழ் மக்களை. அதே மாதிரி சிங்கப்பூர் ஏர்போர்ட்லேருந்து எல்லாமே பார்த்தோம்னா தமிழ் எழுத்துக்களால் இருக்கும். இலங்கையிலேயும் அதே மாதிரி தான். ஸோ இப்படி தமிழ் மொழிக்கு உலகமெங்கும் பார்த்தீங்கன்னா ஆதரவுகள் இருக்குது. அதே மாதிரி உலகத்தில் பல நாடுகள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழர்கள் இல்லாத நாடுகளே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். அவ்வளோ பல நாடுகளில் வந்து தமிழர்கள் இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மொழியில நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். நம்ம தமிழ் மொழியை வந்து நேசிப்போம், நம்ம தமிழ் பண்டிகைகளை வந்து கொண்டாடுவோம் என வாய்ப்பு கூறி அடுத்த ஒரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.